முசைபா அப்படியே நாட்டு தேச பற்றோட விளையாடுறாரு, என்னன்னு தெரியல.
அப்படியா? ரோலக்ஸ புடிங்க பாப்போம். ரோலக்ஸ்.
என்ன ஃபர்ஸ்டே இன்னைக்கு என்ன கேப்டன் வந்துட்டாரு.
ஆமா, பிஜிஎம் மட்டும் பெருசா கூடாது, ஆட்டம் பெருசா இருக்கணும். நல்லா காலமாடு தவற மாதிரி தவறியப்பா.
மாடு பிடிச்சி பழக்கமியா அவருக்கு.
காலையில புடிச்சு போனாப்புல பார்த்தேன் காலங்கண்டு.
வந்துட்டாரு தாஜே.
நம்பர் ஒன்னு தௌசண்ட் மூணு. சூப்பர் பொருத்தமா இருங்க. சூப்பர்.
சூப்பர். சரி சரி, இரியா இரியா அம்பேர் சொல்லுவாரியா தாஜே.
எத்தனை பேரு?
எத்தனை பாயிண்டியா? டூயா டூயா.
வந்துட்டாப்ல
வந்துட்டாரு அமான் குட்டி வந்தாரியா.
அமான் குட்டி. அமான் குட்டி இல்லப்பா, புள்ளிமான் குட்டி.
வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல. புள்ளிமான் குட்டி போல பாய்வாரு.
மான் மான் என்ன மான் புள்ளிமான். என் பேரு அமானு. புடிங்க பாப்போம்.
அந்த புடிச்சிட்டாங்க. ஆறு அந்த தாஜுல
நான் சொல்றதெல்லாம் லபக்கு லபக்குன்னு புடிச்சிடாங்க.
தௌபிக் வாயா. இல்ல சாபி ரைடு இல்லையா? வார்னிங் கொடுத்துறியா கணேச? இல்ல டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துருவோம் அடுத்து.
ஹலோ,
என்னையா ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தௌபிக் வாயா.
என்னாச்சு?
அமீனே வாங்க வாங்க.
ஹலோ, மறுபடியும் புள்ளிமான் வந்துட்டாப்ல.
இப்ப அப்புறம் அப்படியே துள்ளி குதிப்பார் வாரு மேல கூடி.
காலை கொண்டு.
என்ன அவன் ரோலக்ஸ் விளையாடவே இல்லை இந்த டைம், ஒரு ரைடு கூட வரல.
ஆமா ஆமா, வருவாப்ல வருவாப்ல
அதே டான்சிங் ரோஸ் தான், ஒரு ரைடு கூட வரல. அனுப்பி விடுங்க அவரெல்லாம்.
வருவாப்ல வருவாப்ல.
ஆகா ஆதமே தூக்கிட்டாரியா, ஆர்கனைசரே தூக்கிட்டார்.
ஆளவே அல்வா மாதிரி தூக்கிட்டாப்ல. ஆழமெல்லாம் எனக்கு அல்வா மாதிரி.
சாப்பிட்டாப்ல. தௌபிக் தௌபிக் விளையாடுறாரு.
தௌப்பிக்கு விளாடுறாப்லையா?
புடிங்க, என்ன இப்படி விளையாடுறீங்க?
ஸ்பான்சர் வந்திருக்கலாம். அறுசுவை மிளகாப்பொடி சாதிக் சுகுணா சிக்கன் ரியாஸ்.
சாபி வந்திருக்காரு.
சரி சரி விட்டுருங்க. சாபியா தாஜ் தான். என்ன இந்த வட்டம் கப்பு ஃபுல்லா தாஜ் தான் வாங்கியான் போலயா?
ஹலோ, நம்பர் ஒன்னு டவுசர் மூணு.
கப்பு மூணியா அந்த வட்டம் அவனுக்கு
இந்த அமுக்கு புடிச்சிரு தம்பி,
முடிச்சிட்டான்.
புடிச்சிட்டேன் நான் சொன்னேன்ல.
அவ்வளவுதான். இந்த ஃபார்ம் ஆயிட்டான்.
இந்த இங்க ஒரு ஏழரை வந்துருச்சப்பா.
இங்கே இங்க ஒரு ஏழு இருக்கு. என்ன இல்ல இல்ல பழைய டீம் தான்.
இல்ல இல்ல, இந்த ஏழரை ஒன்றும் படம் ஓடல.
டைம் அவுட்யா? டைம் அவுட். தண்ணியை கிண்ணியா குடிங்க. மசாலா தானடா? அறுசுவை மசாலா சாதிக் சொல்லிடலாம்.
இந்த ஆரம்பிச்சிருச்சா?
எம்ஜிஎம் ஆர்கனைசர் வந்துட்டாரியா? கொஞ்ச நேரம்
இல்ல எல்லாரும் ஒரு இது போட்டிருப்பாங்க, ரெண்டு காலுக்கு போட்டிருக்காப்புல. சேஃப்டியா?
சேஃப்டி தான். வீட்டுக்கு போனா அடி விழுவ கூடாதுல்ல. ஒன்னு ரெண்டா வாட்டி தச்சுட்டாரா? கொஞ்சம் லைட்டா தள்ளி நிக்கவும் அம்பேர்கள். என்ன டைவ் அடிக்கிறா?
ஹலோ, ஆர்கனைசரே பிடிக்க முடியல.
ஆகாஷ் ஃபாஸ்ட் ஐடியா கண்ணிச்சு வர்றாரியா? பாயிண்ட் யாரையா லீடுல போறா? அவங்க ஏ என்னையா பத்துக்கு ஒண்ணுலயா இருக்கீங்க?
ஹலோ அம்மா,
அது ஒண்ணு காமியில் எடுத்ததா?
யாரு?
இப்ப இவங்க இரும்பு குதிரைங்க ஒண்ணு, இவங்க பத்து. ப்ளூ கலரு ஜூனியரும் அப்படித்தான் இருக்கு, சீனியர் அப்படித்தான் இருக்கு. ஒன் ஒன் சைடு மேட்சா போதுப்பா.
ஒன்றும் பிரச்சனை இல்ல.
போனஸ் பாயிண்ட் பல ரெண்டு.
தாஜ் டாப்ல நம்பர் ஒன்னு, டவுசர் மூணு.
இப்ப ரெண்டாயிரத்து
இன்னும் ஒரு டவுசரை காண கிழிஞ்சிருச்சு போல, கழட்டி வச்சுட்டேன்.
போட்டே அவ்வளவுதான் முடிஞ்சு.
போல
போடு. எத்தனையா? ஒண்ணு ஒண்ணு. இரியா இரியா. தாஜ் தாஜ் ஓடியா. தாஜ் தற்சமயம் நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்காரு. கடந்த இரண்டு முறையை கோப்பை வென்று இப்ப மூன்றாவது முறையை கோப்பை வென்றுவார் நினைக்கிறேன்.
போடும்.
தெரிக்கும் தோட்டால கேப்டனா இருக்கு.
புரியமான் ஒரே ஒரே டயத்துல அஞ்சு பேர் அமுக்க பார்ப்போம். தாராளமா அமுக்கலாம். பாயிண்ட் ஈக்குவல் ஆகும்.
அறுசுவையா
ஏ வந்தாப்புல ஃபர்ஸ்ட் ரைடு வரும்போது மூணு டவுசரு, இப்ப ரெண்டு டவுசரு, அடுத்த டைம் ஒரே டவுசர் தான். அப்புறம் அதுவும் கிழிஞ்சிரும்.
கொடியில காஞ்சதா?
மூச்சுடாம பாருயா தம்பி.
தாஜ் நல்லா ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்காருயா, திருச்சி ட்ரைனிங்கு.
தாஜா பிடிக்கிற ஆளுக்கு ஐம்பது ரூபா சிறப்பு பரிசு. அம்மா நான் அஞ்சு விக்கெட் அடியா.
பேச பிடிக்க மாட்டேன். இங்க யாசர் மாணிக்கு இங்க தாஜ் ஓலை பிடிக்கவே மாட்டேங்கிறாங்க.
எடு எடு புடி
தாஜை யாரும்
புடிய ஆர்கனைசர்லாம் குடிக்க மாட்டேன், டயர்ட் ஆகிட்டே இருக்கேன்.
ரெடி பண்ணியே டயர்ட் ஆயிட்டாரு.
ஆமா ஆமா. ஓ
நாலுக்கு பன்னெண்டு.
பன்னெண்டு.
அந்த எடுத்துக்கோ. ஆதம் சூப்பர்யா, ஒரு பாயிண்டியா.
ஹலோ,
ஆதம் ஃபேமிலி எப்பயுமே இருப்பாங்க ஃபுல் டைம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விடிய விடிய ரெடி பண்ணிருக்கேன். நல்லா விளையாட்டு எப்படி அம்மானே முப்பது செகண்ட்ல மூணு பேரை தூக்கியா பார்ப்போம். ஆதம் தான் டயர்டா இருக்காப்ல, அவரே போக்கஸ் பண்ணு.
மிச்சம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க இன்னும்.
ஆமா ஆமா, ஆதம் மட்டும் தூக்கு. இந்த தம்பி தூக்கிட்டான்டா, சொன்ன மாதிரியே தூக்கிட்டான்டா.
தூக்கிட்டான், சொன்ன மாணிக்கே தூக்கிட்டான். சொன்ன மாணிக்க ஒன்னு ரெண்டு எத்தனை மூணு மூணா நாலா டூ பாயிண்ட்யா.
மூணு சூப்பர் தம்பி. ரெண்டா இந்த டவுசரை இழுத்து விடுங்க, அடிச்சு விடுங்கப்பா. நீ டவுசர் ஒண்ணுதான் வரணும்.
நல்லா வாட்ச் பண்ணுங்க அம்பையர், நல்லா வாட்ச் பண்ணுங்க.
கடைசி முப்பது செகண்ட் தான் இருக்கு.
தாஜா பிடிக்கிறவங்களுக்கு சிறப்பு பரிசு.
பாதுஷா ஏவோ நூறு ரூபா கொடுப்பாப்ல.
ஆக அவரை பிடிக்க முடியாது தெரியும், அதனால தான் சொல்றேன்.
சரி, டயத்தை விட்டுங்க.
அவ்வளவுதான், வின் பண்ற மணிக்கு ஆயிடுச்சுல. ஒரு ஆப் முடியலையா? அப்ப வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு கடைசி வரைக்கும் இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாப்ல தெரிக்கும் தோட்டா பதிமூணு, இரும்பு
ஷேக் அக்ரி ஏஓ ராமநாதபுரம் இணைந்து வழங்குபவர்கள் ஜம் ஜம் இ சேவை மையம், மைதீன் பாவா மகாராஜபுரம், தீன் பர்னிச்சர் விறகு கடை, முகமது ஜமீன் பைஜி தம்பிப்பட்டி. மேட்ச் ஆரம்பிச்ச காரணத்தால் ஸ்பான்சர் ஒரு நிமிடம் கழித்து வாசிக்கப்படும்.
தம்பி லீடிங் பாயிண்ட்ல இருக்கீங்க. தெரிக்கும் தோட்டா பதக்கத்திகள் ஏழு புள்ளிகளாயா?
தெரிக்கும்
எத்தனையா?
பதக்கத்தை கொஞ்சம் ஆமா ஆமா ரோலக்ஸ்
கொஞ்சம் இதா இருக்கு. பதக்கத்தில் இரும்பு குதிரைகள் ரோலக்ஸ் ரெண்டு பாயிண்ட் அடியா.
படத்துல ரோலக்ஸ் மாதிரி சீனா போடுங்க, தூக்குங்க, சும்மா தூக்கு தம்பி, காலை பாத்துக்கலாம். அடி அடி தம்பி,
ஆ ஆ தூக்கி விடுங்க ஆளை.
தம்பி எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். தாய்மார் மேல தள்ளி விட்டுறாத.
இல்ல இல்ல, ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் வர.
தண்ணியை குடி, தண்ணியை குடி.
ஏ தௌஃபிக்கு தௌஃபிக்கு.
ஏ அடிங்கய்யா மாஸ்டர் மகன் இந்த முடிங்க பாப்போம்.
ஏ இப்பதான் டான்சிங் ரோஸ் வந்திருக்காருயா.
ஆமா ஆமா,
ஆ இப்போ ஃபர்ஸ்ட் ரைடு தம்பி, ரெண்டு பாயிண்ட் அடியா.
வாயில ஒரு குத்து
ஓ சித்திக்கு வாயில ஒரு குத்து.
புடியாமான்.
மண் சீரிய கொஞ்சம் நல்லா அமைதியாச்சு கிரவுண்டு.
அவன் எவ்வளவு நேரம் கை தட்டுவான், கை.
அதான் ஒரு போனஸ் பாயிண்டியா. அமான் போனஸ் பாயிண்ட். தாஜு ஏழுக்கு பதினஞ்சு.
ஹலோ, கபடி போட்டி ரொம்ப அமைதியாகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. என்னாச்சு? போதும் தம்பி. அம்பேர் நல்லா வேகமா விசில் அடிங்க. தண்ணி வேணுமா? தண்ணி ஜூஸ் வேணுமா? வேணாமா? ஏ நம்பர் ரெண்டு ட்ரௌசர்ல புடிச்சுடுங்க, அப்பதான் வரமாட்டாப்ல ரைடு. எங்க ஒண்ணும் பிடிக்க மாட்டேங்குது, பிடிங்கயா. எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். என்னாச்சு? சாபி வந்தாப்ல. சாபி ஒரே டைம் நாலு பேரை தூக்கு. ஃபர்ஸ்ட் ஆர்கனைசரை தூக்கு, தூக்கு சாபி. அடி அடி அடி, வரமாட்டாங்கப்பா. அடிச்சு விடு, அடிச்சு விடு. சூப்பர் சூப்பர்யா. அவங்க நம்பர் ஒன்.
ஆர்கனைசர் எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு டவுசர் வாங்கி கொடுத்துருக்கியா, எனக்கு ஒரு டவுசர் வாங்கி கொடுத்துருக்கியா? கேட்டா சைஸ் தெரியலங்க. இப்பதான் ஃபார்முக்கு வந்திருக்கீங்க. மறுபடியும் ரோலக்ஸ் தான் அதிகமா எனக்கு தெரிஞ்சு ரோலக்ஸ் தான் அடிக்கடி வந்துகிட்டே இருக்காப்புல. ரோலக்ஸ் ஏ பிடிக்க மாட்டாங்க. ரோலக்ஸ் பூரா டயர்ட் ஆயிட்டாங்க. காத்து நம்ம பக்கத்தே வீசுது.
ஒரே சைடா தள்ளுறீங்க.
ஆமிது கப்பு வாங்கினா தான் கல்யாணம். கப்பை உறுதியா வாங்கிருவோம். ஏ வந்தார் ஆர்கனைசர். ஆழமா பிடிக்கிறவங்களுக்கு ஐம்பது ரூபா சிறப்பு பரிசு ஆன் the ஸ்பாட்டில் வழங்கப்படும். யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் உடனடியாக வழங்கப்படும். என்னாச்சு?
ஐம்பது ரூபா எடு.
ஏ எதா இருந்தாலும் இல்ல இல்ல எதா இருந்தாலும் நியாயமா பேசணும். நம்பர் ஆர்கனைசருக்காண்டி என்னாச்சு? நல்ல வேலை ஐம்பது ரூபா மிச்சம் தான். அமான் புடிங்க, அமானுசியமா விளாண்டு புடிங்க. ம் சரிங்க அமான், புடிக்க முடியாது. ஆஹா
ஈச் ஒன்யா, ஈச் ஒன்னு, ஈச் ஒன்யா, ஒன் பாயிண்ட்யா. லாஸ்ட் ஒன் மினிட்யா. இரும்பு குதிரைகள் இருபத்தொன்னுக்கு பதினொன்னு, பத்து பாயிண்ட் லீடிங்ல தெரிக்கும் தோட்டா இருக்காங்க. தெரிக்கும் தோட்டா விசஸ் தெரிக்கும் தோட்டா தாஜ் டீம் பத்து பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க. ஹாமிது டீம் பத்து பாயிண்ட் கம்மியாக உள்ளது.
ரிலாக்ஸ் ஆரம்பிங்க.
எங்க ஆரம்பிக்க? கட அவ்வளவுதான்.
உதய உதயபா உதயபா உதயபாக்கு போட்டுக்கோங்க பாயிண்டா.
Hello
Smart junior captain,
ஏ ரொம்ப நேரமா தம்பி.
smart junior captain,
என்ன பேரு?
இப்பதான் வந்திருக்காரு ரைடு.
என்ன பேரு வித்தியாசமா இருக்கு? எலிசா புடிங்க நைசா.
smart smart junior captain.
வாயா வாயா.
வாயா வாயா. ரோலக்ஸா? எத்தனை ரோலக்ஸ்? பேரு எலிசா, முடி கொஞ்சம் நைசா, முடி கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு.
கொடி சைஸா.
எந்த ஊர்ல பாக்குனா?
அடுத்த மேட்ச் ஸ்மார்ட் ஜூனியருக்கு கேப்டன் வந்து பேரை கொடுத்துருங்க டக்குன்னு.
கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.